இமயன் யாழினி அவங்க ரெண்டு பேருடைய திருமண வைபவத்திற்கு நாம் எல்லாரும் வாழ்த்து சொல்றதுக்காக, ஆசீர்வாதம் சொல்றதுக்காக நாம் வந்திருக்கிறோம். நாம எத்தனையோ வேலைகள்ல இருந்து அவங்க நமக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த அழைப்பை ஏற்று நாம இங்க வந்து அவங்களுக்கு ஆசிகள் கொடுக்கறதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கிறோம். நாம எத்தனையோ நம்மளுடைய வேலைகள் நாம இருக்கலாம். இப்போ நாம இங்க வந்திருக்கிறது ஒரு 2 நிமிஷம் உங்களுடைய உணர்வுகளை அவங்க மேல செலுத்துங்க. ஏன்னா நாம வந்து நீங்க வரும்போது வழியில எத்தனையோ சம்பவங்களை பார்த்துருக்கலாம், இன்சிடென்ட்ஸ் பார்த்துருக்கலாம், அதனால டென்ஷன் ஆயிருக்கலாம், மன வேதனைகள் உங்களுக்கு இடத்துல வந்திருக்கலாம். ஸோ இந்த வேதனையான மனதோடையும் டென்ஷன், சலிப்பு, இந்த உணர்வுகளோட மணமக்கள் நம்ம பார்க்கும்போது இந்த உணர்வுகள் தான் அவங்க உடம்புக்குள்ள போய் சேரும். ஆகையினால இப்போ நீங்க சாப்பிட்றதுக்காக நம்ம போறோம், நம்ம கையை கழுவிட்டு தான் சாப்பிட்றோம். அதே போலதான் நம்முடைய மனசை ஒரு நிமிஷம் நாம் அந்த இறை உணர்வோட நாம செலுத்திட்டு இந்த மணமக்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில செல்வ செழிப்போட அவங்க வாழணுங்கிறதுக்காக நாம ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செய்யலாமா? இப்ப எல்லாரும் உங்க உடம்புக்குள்ள உங்க உயிர் புருவ மத்தியில இருக்கு, கண்களை மூடுங்க. உங்க அம்மா அப்பா தான் முதல் தெய்வம். அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதத்தினால, குருவினுடைய அருளால அகஸ்தியரை நினைங்க, தெய்வ சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும்னு நினைங்க, அகஸ்தியருடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும்னு ஒரு நிமிஷம் புருவ மத்தியில எண்ணுங்க. அகஸ்திய மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்க உடம்பு முழுதுக்கும் படரணும், எங்க ரத்தங்களை கலக்கணும்னு நினைங்க. ஏன்னா டாக்டர்கிட்ட போறீங்க, ஊசி எங்க குத்துறாங்க அப்படின்னு பார்த்தா ரத்தங்கள்ல குத்துறாங்க. எங்க பிரச்சனைகள் இருந்தாலும் நோய் கிருமிகளை சாகடிச்சு உங்க உடம்ப நல்லா பண்ணுது இல்லைங்களா? அதே போல இந்த இறை உணர்வுகளை, அந்த பேரருளை உங்க ரத்தங்கள்ல செலுத்துங்க ஒரு நிமிஷம். உங்க மனம் சாந்தமாகும், உங்க மனம் அமைதியாகும், உங்க மனம் இறை உணர்வோட லயிக்கும். இப்போ உங்க மனதை புருவ மத்தியில கொண்டு வந்து அகஸ்தியமா மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்க உடம்பு முழுதுக்கும் படணும், எங்க ரத்த நாளங்களை கலக்கணும்னு நினைங்க. உங்களுக்குள்ள அந்த தெய்வீக சக்திகளை நீங்க உணரலாம். இப்போ உங்களுடைய கண்களுக்கு நினைவுகளை கூறுங்க. ஏன்னா உங்க கண்களால தான் நீங்க பார்க்க போறீங்க. ஆகையால உங்க கண்களுக்கு அகஸ்தியருடைய அருள் சக்தியும் தெய்வ சக்திகளும் எங்களுடைய கண்களுடைய கருமணிகளுக்கு கிடைக்கணும். எங்களுடைய கருமணிகள் அருள்மணிகளாக பரவணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க.
அவுட் ஆகுது.
இப்ப எல்லாரும் உங்களுடைய பார்வையை மணமக்கள் மேல செலுத்துங்க.
ஃபோன் ஹேங் ஆகுது ஃபோனு, அதனால தான் ஹேங் இது ஆகுது.
மணமக்கள் இமயம், யாழினி, அவங்க ரெண்டு பேருக்கும் அகஸ்தியருடைய அருள்சக்தி கிடைக்கணும்.
ஃபோன் ஹேங் ஆகுது. இருங்க, இப்போதான் இது ஆகுது.
எல்லா மகர்ஷிகளுடைய அருள்சக்தி கிடைக்கணும். இந்த உலகத்துல எத்தனையோ மகான்கள் மகர்ஷிகள் தோன்றியிருக்கிறாங்க. எல்லா மகர்ஷிகளுடைய அருள்சக்தி அவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்கணும். அவங்க ரெண்டு பேருடைய உடம்புக்குள்ள அறியாது சேர்ந்த தீமைகள் நீங்கணும்.
இவ்வளோ நேரம் ஃபோக்கஸ் இல்லாமல்
அவங்க உடம்புக்குள்ள சாப அலைகள் இருந்தா நீங்கணும், பாவ அலைகள் இருந்தா நீங்கணும்.
அப்படியே.
அவங்க பூர்ண உடல் நலத்தோட வாழணும், மன பலத்தோட வாழணும், மன வளத்தோட அவங்க வாழணும். ஆக அவங்க அன்னை தந்தையை மதித்திடும் பண்புகள் அவங்களுக்குள்ள வளரணும். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு அருள் பூக்கிற செல்வம் உருவாகணும். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க செல்வ செழிப்போடையும் மன மகிழ்ச்சியோடையும் பேரானந்த பெருவாழ்க்கை அவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருடைய மனதையும் அங்க கொடுங்க. ஏன்னா ஒரு நூலால ஒரு பொருளை தூக்க முடியாது. பல நூல் சேர்ந்தோம்னா, ஒரு கயிறா திரிச்சிட்டோம்னா எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் இழுத்துடலாம். அதே போலதான் இங்க ஒரு 100-200 பேர் நாம சேர்ந்திருக்கிறோம். ஒருமித்த உணர்வோட நாம தனிச்சு நாம செய்யறதை விட ஒருமித்த உணர்வோட நாம அந்த உணர்வுகளை நாம பாய்ச்சும் போது அவங்களுடைய உடம்புக்குள்ள இது போகும். அவங்க உடம்புக்குள்ள இந்த சக்திகள் சேரும். அவங்க உடம்புக்குள்ள கூடிய தீமைகள் நீங்கும். அவங்களுக்குள் பேரருள் பலரும். அவங்க வாழ்க்கையை செழிப்பாக மாற்றக்கூடிய சக்திகள் கிடைக்கும்னு சொல்லி எல்லாரும் ஒன்றிணைத்து நீங்க செயல்படுங்க. தனித்தனியா வந்தவங்க, குடும்பமா இருக்கிறவங்க நேர்ல வாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் எண்ணுங்க. தெய்வ சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க உங்க வாழ்க்கைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா அப்படி தூவாம நேர்ல வந்து ஒவ்வொருத்தரா வந்து ஆசீர்வாதம் கொடுங்க. அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நல்லா பூர்ண உடல் நலத்தோடையும் மனபலத்தோடையும் மனவளத்தோடையும் வாழணும். நாங்கள் ரெண்டு பேருடைய உணர்வுகள் ஒன்றிணைக்கணும். இருமணமும் ஒரு மனமாகணும். ஆக இந்த திருமணத்துல உங்க ரெண்டு பேருடைய உணர்வுகள் ஒன்றிணைந்து ஒருவரை ஒருவர் மதித்திடும் பண்புகள் உங்களுக்குள் வளரணும். விட்டு கொடுக்கக்கூடிய பண்புகள் வளரணும். ஆக ரெண்டு பேருடைய வாழ்க்கை நீங்க ஒருவரை ஒருவர் புரிந்து அதன் வழியில உங்களுக்கு அருள்புத்திர செல்வம் உங்களுக்கு கிடைச்சி உங்களுடைய குழந்தை அருமையான குழந்தையாக வாழக்கூடிய சக்திகளும் கிடைக்கட்டும். உங்க வாழ்க்கை உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக உங்க வாழ்க்கை அமையட்டும். மகிழ்ச்சி பெருகட்டும். செல்வ செழிப்பு பெருகட்டும். நல்லா இருக்கும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.